அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பவர்ஃபுல்லான அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய திருநாமங்கள்னாலே ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. இந்த திருநாமத்தை கொண்டு நம்ம அல்லாஹ்விடம் முறையிட போகிறோம். நம்மளுடைய குடும்ப சிக்கல், கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற சண்டை, இல்லை பேசாமல் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை மற்ற உறவுகளிடம் நமக்கு ஒரு நிம்மதி இல்லாமல் குடும்ப பிரச்சனையிலே வாழ்க்கை ஓடினாலும் சரி, ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. குடும்பத்துக்காக மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், வேலை எதிர்பார்த்துட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த அமலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இல்லை அந்த வேலையில் உங்களுக்கு செல்ல எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்ல விதமாக உங்களுக்கு வேலை நடக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேலை அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் நிக்காஹ் நடைபெறணும், ஹலாலான முறையில் நல்ல விதமாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு நிக்காஹ் நடைபெறணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் இதை ஓதலாம். உங்களுடைய வருமானம் நல்ல விதமாக உயர்றதுக்கு இந்த ஒரு அமல் ரொம்பவும் ஈஸியாக சீக்கிரமே உங்களை நல்ல விதமாக உங்கள் வருமானத்தை ஈட்டி தர உதவியாக இருக்கும். உங்களுடைய மனவேதனைகள், மனக்குமுறல்களை, மன சிக்கல் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய பவர்ஃபுல்லான அல்லாஹுடைய திருநாமங்கள். ஓவராலாக எல்லாத்துக்குமே அடங்கிருச்சு. வேலையும் சரி, வீட்டையும் சரி, உங்கள் பிள்ளைகளையும் சரி, உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய கல்வி எல்லாத்தையுமே ஓவராலாக அடங்கி மொத்தம் உங்கள் வாழ்க்கைக்கே நல்ல ஒரு பிரகாசத்தை தரக்கூடிய அல்லாஹுடைய திருநாமங்கள். பொதுவாகவே அல்லாஹுடைய திருநாமங்கள் எல்லாமே பவர்ஃபுல்லானது. அல்லாஹுடைய குணாதிசயங்களை பற்றி சொல்லக்கூடியது தான் அல்லாஹுடைய திருநாமங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூட கூறியிருக்கான், எனக்கு அழகிய பெயர்கள் இருக்குது, என்னுடைய பெயர்களை கொண்டு என்ன அழையுங்கள், நான் நிச்சயம் பதிலளிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறியிருக்கான். அந்த திருநாமங்களை கொண்டு நாம் நம்மளோட சகல தேவைகளையும் நிறைவேற்றிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இந்த நான்கையும் நீங்கள் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்பவும் பெஸ்ட்டாக இருக்கும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியிருக்காங்க, அஸ்மாவுல் ஹுஸ்னா, அதாவது அல்லாஹுடைய திருநாமங்களை நாம் மனனம் செஞ்சால் நமக்கு சொர்க்கம் கண்டிப்பாக இருக்கும். மரணம் வரை நம்ம கல்பில் அஸ்மாவுல் ஹுஸ்னா நம்ம கல்வியில் இடம்பெற்று இருந்தால் நரக நெருப்பு நம்மளை தொடாது, சொர்க்கம் நமக்கு இலகுவாக உடனடியாக பெற்று தரக்கூடும், நரக நெருப்பே நம்மளை விட்டு தூரமாகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ரொம்பவும் சிறப்பான அல்லாஹுடைய திருநாமங்கள், அந்த திருநாமத்தை கொண்டு நாம் அவனிடம் முறையிடும் போது நம்மளுடைய சகல விதமான பிரச்சனைகளும் நீங்க உதவியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
இந்த திருநாமங்களுக்கு என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, எத்தனை முறை ஓதணும், அது எது எதுக்கெல்லாம் உதவியாக இருக்குது அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். அதாவது யா குத்தூஸ் யா அல்லாஹ், யா குத்தூஸ் யா அல்லாஹ், யா குத்தூஸ் அப்படிங்கும்போது பரிசுத்தமானவன், மகா தூயவன். இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை நூற்றி பதினோரு முறை ஓதணும். நம்மளுடைய கல்பில் இருக்கிற கவலை, பயம், டென்ஷன் எல்லாத்துலேருந்தும் நம்ம கல்வை நீக்கி பாதுகாப்பான். நம்ம உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக ஏற்படும். இரண்டாவது யா முஹைமீனு யா அல்லாஹ், யா முஹைமீனு யா அல்லாஹ். முஹைமீன் அப்படிங்கும்போது பாதுகாப்பவன். இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை நூறு முறை ஓதணும். நம்மளுடைய கல்வை பிரகாசமாக ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்மளுக்கு இருக்கிற கவலைகள் நீங்கி நமக்கு நல்ல ஒரு வருமானம் வரும். கெட்ட எண்ணங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்கள் நீக்கி நம்ம கல்பு ரொம்ப பியூரானதாக மாறும். நல்ல ஒரு வருமானம், நம்மளுடைய வர சேலரி நமக்கு அதிகப்படுத்தி தருவான் நம்ம தொழிலில். மூன்றாவது யா பாரியு யா அல்லாஹ், யா பாரியு யா அல்லாஹ் அப்படின்ட்டு நூறு முறை ஓதணும். நம்மளுடைய எந்த ஒரு தேவைக்காகவா இருந்தாலும் சரி, நம்மளுடைய நோய் குணமடைய, நமக்கு தீராமல் இருக்கிற பிரச்சனைகள்ல வெளிவர இந்த ஒரு அமல் உதவியா இருக்கும். யா பாரியு யா அல்லாஹ் அப்படிங்கும்போது உருவாக்குபவனே. நான்காவது யா ரஹீமு யா அல்லாஹ், யா ரஹீமு யா அல்லாஹ் அப்படின்னு நூறு முறை ஓதணும். ஃபஜருக்கு பின்னாடி நூறு முறை நீங்கள் ஓதிவாங்க. உங்களுடைய என்ன கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்களுடைய வேதனைகள் நீங்கி உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் எந்த ஒரு துன்பமும் யாரை கொண்டும் எப்போதும் அணுகாது. நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தாலா உடனடியாக உங்களுக்கு பதில் கொடுத்து அதற்கு உங்களுடைய துவாவை கபுலாக்குவான். யா ரஹீமு யா அல்லாஹ் அப்படிங்கும் பொழுது நிகரற்ற அன்புடையோனே, இதனுடைய அர்த்தம். இந்த ஒரு நான்கு அல்லாஹுடைய திருநாமம், அதாவது யா குத்தூஸ் யா அல்லாஹ், யா முஹைமீனு யா அல்லாஹ், யா பாரியு யா அல்லாஹ், யா ரஹீமு யா அல்லாஹ், இந்த நான்கையும் நீங்கள் வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய சகல விதமான தேவைகள் அனைத்திற்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஏ டு இசட் எல்லாத்துக்குமே ரொம்பவும் பவர்ஃபுல்லானதாக இருக்கும். அல்லாஹுடைய திருநாமம்னாலே பவர்ஃபுல். அந்த திருநாமத்தை கொண்டு நாம் முறையிடுறோம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நல்ல விதமாக ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இதை வளமையாக்கிக்கிட்டே வாங்க, உங்களுக்கே மாற்றம் தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.